தட்டு நிறைய முறுக்கு பார்த்துருப்பீங்க. சிம்பிளாக தான் இருக்குங்க. முறுக்கு வந்து ரேஷனோட அரிசி, ரேஷனோட ஆயில், சரிங்களா? செலவே கிடையாது. கொஞ்சம் மிளகாத்தூள், உப்பு அந்த மாதிரி இருந்தால் போதும், சரிங்களா? ரேஷன் அரிசி புழுங்கல் அரிசி தான் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு செஞ்சுருக்கேன். ரேஷன் அரிசி ரேஷனில் கொடுக்குற பாம் ஆயில் தான் நான் அதை வந்து புளி போட்டு காய்ச்சி அந்த எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன், சரிங்களா? எல்லாரும் செய்கிற மாதிரி ஈஸியான இது முறுக்குங்க. புழுங்கல் அரிசி முறுக்கு சூப்பராக இருக்கும், சரிங்களா? வாங்க எப்படி செய்யறது செஞ்சேன்னு காட்டுறேன். கா வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு உள்ள வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு அஞ்சு டம்ளர் புழுங்கலரிசி, ரேஷன் ப புழுங்கலரிசிங்க, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், சரிங்களா? நல்லா கழுவிட்டு அது ஒரு மூணு மணி நேரம் இல்லைன்னா ஒரு நாலு மணி நேரம் ஊற வைக்கணுங்க. அது கூட பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு வரமிளகாவே நான் போட்டு அதோடவே ஊற வச்சுருக்கேன், சரிங்களா? இப்போ ஊறினதை நம்ம கிரைண்டரில் போட்டு நல்லா மையாக அரைச்சிக்கணுங்க. மாவாக அரைச்சிக்கணும், சரிங்களா? நெய்ஸாக அரைச்சிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். புழியறதுக்கும் அடைக்கலாம் அடைப்பாக இல்லாமல் வரும். நல்லா நெய்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு டம்ளர் பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன், சரிங்களா? அஞ்சு டம்ளருக்கு ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மாவு நல்லா மைய அரைச்சிருச்சு, கிரைண்டர்லேருந்து எடுத்துக்கலாம். இப்போ பொட்டுக்கடலையை மிக்சியில் போட்டு நல்லா மாவை அரைச்சிட்டு வந்து சலிச்சுக்கலாம். இந்த அரைச்சி வச்ச மாவுலேயே பொட்டுக்கடலை மாவையும் சலிச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் பெருங்காயத்தூள், ஓமம், எள், வெண்ணெய் இது எடுத்து வச்சுருக்கேன். நான் உப்பு வந்து மாவு அரைக்கும் போதே போட்டுட்டேங்க. இப்போ எள்ளையும் ஓமத்தையும் நல்லா நுணுக்கி போட்டுக்கலாம். அப்புறம் ரெண்டு ஸ்பூன் நிறைய வெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேங்க. வெண்ணெய் போட்டுக்கலாம், பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த மாவு விட தண்ணி விட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு தான் அரைச்சிருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தண்ணியாக அரைச்சிடாதீங்க. இந்த பொட்டுக்கடலை மாவும் அந்த மாவும் பார்க்கும்போது கிளறுனா உங்களுக்கு அந்த முறுக்கு போடுற புழியிற அளவுக்கு பதம் வரணும். பார்த்தீங்களா கரெக்டாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பதம் தாங்க கரெக்டாக இருக்கும் குழல்ல போட்டு புழியறதுக்கு. இப்போ நான் ஒரு துணிலேயோ ஒரு கவர்லேயோ நம்ம இஷ்டங்க நான் புழிஞ்சு வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிட்ருக்குது, ஒவ்வொன்றா போட்டு எடுத்துடலாம். மிதமான தீயில போட்டு எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும், கருகிடும் இல்லைன்னா.
உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்னா கூட போட்டுக்கலாங்க. ரிப்பன் பக்கோடாவோ இல்லை இந்த மாதிரி முறுக்கோ இல்லைனா முள் முறுக்கோ நம்ம இஷ்டந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, சூப்பராக முறுக்கு ரெடி ஆகிடுச்சி. பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் முறுக்கு எவ்வளோ கலராக நல்லா இருக்குது, மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டா ஒரு வாரத்துக்கு கூட நீங்கள் வச்சுக்கலாம். அடிக்கடிக்கு ரேஷன் அரிசி நம்ம வீட்டில் இருக்கவே இருக்குது, செஞ்சுக்கலாங்க. இப்போ பார்த்துருப்பீங்க, முறுக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படின்னு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.